சதீஷ் தனது வயதில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தவன் அதனால் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு நல்ல நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியான ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான் கல்லூரியில் நன்றாக எல்லோரிடமும் பலகும் குணம் கொண்டவன் இவனது குணத்திற்காகவே சுகன்யா என்ற சக மாணவி சதீஷை காதலித்தாள் சதீஷும் சுகன்யா மீது காதலை வைத்திருந்தான் ஆனால் அவளிடம் சொல்லாமல் மறைத்தான் சுகன்யாவின் ஒருதலை காதலாக இருந்த நேரத்தில் கல்லூரியின் இறுதி ஆண்டு முடியும் நிலையில் சுகன்யா தனது காதலை சதீஷிடம் சொல்லிவிட்டாள் சதீஷும் அவளின் காதலுக்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டான் அதற்கு பின் அவர்களின் காதல் ஒரு ஆண்டுகளாக நல்ல முறையில் சென்றது சதீஷ் நினைத்ததை போன்றே கல்லூரி படிப்பை முடித்த கையோடு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து விட்டான் நாளடைவில் சுகன்யாவின் பெற்றோருக்கு இவர்களின் காதல் தேர்ந்து விடுகிறது சுகன்யாவின் குடும்பத்தார்கள் இவர்களின் காதலை ஏற்கவில்லை சுகன்யாவும் சதீஷும் எவ்வளவு முயன்றார்கள் ஆனாலும் அவர்களின் பெற்றோர்களின் மனம் மாறுவதாக இல்லை சரி என்று இருவருமே அவர்களது காதலை தியாகம் செய்தார்கள் பின் சுகன்யா அவளின் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டு வெளி மாநிலத்திற்கு சென்று விட்டாள் சதீஷ் அவனது ஆசைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய முற்பட்டான் நன்றாக சுற்றுலா செல்வது நண்பர்களுடன் வெளியே செல்வது என்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படியே இரண்டு வருடங்கள் கழிந்தது அவனது அத்தை மகள் மீராவை திருமணம் செய்து கொள் என்று சதீஷின் அம்மா கேட்டார் அதற்கு சதீஷ் யோசித்தான் மீரா சதீஷ் அப்பாவின் தங்கையின் மகள் சொந்தத்தில் திருமணம் வேண்டாம் என்று நினைத்தான் அது மட்டும் இல்லாமல் மீரா பத்தாம் வகுப்பு வரைதான் தான் படித்தவள் நமக்கான ஜோடியாக இவள் இல்லை என்றாலும் அவனது அம்மாவிற்காக மீராவை திருமணம் செய்து கொண்டான் ஏனென்றால் அப்பா இல்லாமல் அம்மாவின் மிகுந்த கஷ்டத்தில் வளர்ந்தவன் அதனால் அவனது அம்மாவின் பேச்சை தட்டாமல் செய்வான் வாடகை வீட்டில் இருந்தாலும் சதீஷ் ஆடம்பரமாகவே இருந்தான் அவனது அம்மாவையும் நன்றாகவே பார்த்து கொண்டான் திருமணம் முடிந்த நாளிலேயே தன்னை பற்றி எல்லா விவரங்களையும் தனது மனைவி மீராவிடம் சொல்லிவிட்டான் சதீஷ் முதலிரவு ஒரு வழியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது மெதுவாக கட்டிலின் மேல் அமர்ந்திருந்த மீராவை அணித்தபடி தன் மனதில் உள்ளதை ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்தான் எவ்வளவு வெக்கத்தில் தலை குறைந்தவாறே மீனா இருந்தார் மனைவியிடம் எதையுமே மறைக்க கூடாது என்ற எண்ணத்தில் அவனது காதல் தோல்வி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான் அதை போன்று மீராவும் அவளை பற்றி முழு விவரங்களையும் ஒன்று விடாமல் சதீஷிடம் பகிர்ந்தாள் பின் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இனி நம் வாழ்க்கையில் மட்டுமே நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள் உங்கள் அன்பு எனக்கு மட்டுமே சொந்தம் என்றாள் மீரா சதீஷ் இதை கேட்டுக்கொண்டே மீராவை கட்டி அணைத்துக் கொண்டான் சதீஷ் தன் மனைவியிடம் இடம் நம் வசதியாக மாற வேண்டும் வாடகை வீடு என்றாலும் பணத்திற்கு எவ்வித குறையும் வரக்கூடாது தற்போது நமக்கு குழந்தை பெற்றுக் கொள்ளும் எண்ணம் இப்போது வேண்டாம் அப்படி உனக்கு குழந்தை பெற்றுக் கொள்ளும் எண்ணம் இருந்தால் அதை ஓர் இரண்டு ஆண்டுகளுக்கு தள்ளி போடு நாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்து வந்துவிடுவோம் அதன்பின் நம் குழந்தையை பெற்றுக் கொள்ளலாம் என்றான் இதை ஏற்கனவே என்னிடம் அத்தையமாவும் சொல்லியாச்சு மாமா நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க குழந்தை நமக்கு எப்போ வேணுமோ அப்ப பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்று சொன்னாள் ஆனாலும் விதி வலியது மீரா திருமணம் முடிந்து மூன்றாவது மாதத்திலேயே கர்ப்பிணியாகினாள் அதை சதீஷிடம் சொல்ல மிகுந்த ஆவலுடனும் ஆர்வத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தார் இதில் அவனது அம்மா போட்ட திட்டத்தை மறந்தார் மீரா தான் கர்ப்பமானதை அத்தையிடம் சொன்னால் பிரச்சனை வந்துவிடும் சதீஷ் வந்ததும் இதை பற்றி சொல்லி அத்தையை சமாதானம் செய்ய சொல்லலாம் என்று மனதில் நினைத்து கொண்டார் சதீஷ் வேலையை முடித்துக் கொண்டு வீட்டிற்கு வந்தான் மீரா தான் கர்ப்பமாக இருப்பதை மிக மகிழ்ச்சியாக சொன்னாள் ஆனால் அது சதீஷுக்கோ அதிர்ச்சி உடனே மீராவை பார்த்து இதை அம்மாவிடம் சொல்லிட்டியா என்றான் அதற்கு மீரா இல்லாம உங்ககிட்டதான் முதல் முறைய சொல்றேன் என்றார் இதை கிட்ட சொல்லிடுங்க நம்ம இந்த குழந்தையை மாமா என்று சதீஷிடம் கேட்டாள் சதீஷ் யோசிக்காமல் இந்த கருவை நாம் கலைத்து விடலாம் மீரா இப்போதே நமக்கு குழந்தை பிறந்து விட்டால் அவ்வளவுதான் அப்புறம் என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலைக்கு சென்று விடுவேன் அது மட்டும் இல்லை உனக்கு இப்போதுதான் இருபது வயது ஆகிறது எனக்கும் இருபத்தி ஆறு வயதுதான் ஆகிறது அகையால் நாம் இந்த கருவையை கலைத்து விடலாம் சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் குழந்தையை நாம் பெற்றுக் என்று மீராவின் மனதை மாற்ற முயற்சி செய்தான் ஆனால் மீராவின் மனம் இதை ஏற்கவில்லை மீண்டும் சதீஷ் மீராவின் மனதை மாற்ற முயற்சி செய்தான் ஏன் நம் கணவர் இப்படி சொல்கிறார் அந்த கடவுளை பார்த்து நமக்காக இந்த குழந்தையை தந்துவிட்டார் ஆனால் இவரு குழந்தையை கலைப்பதிலேயே குறியாகி இருக்கிறாரே என்று நினைத்துக் கொண்டே சதீஷிடம் சொன்னால் ஒரு பின் அவளது வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பாள் ஆனால் தனது கருவை மட்டும் கலைக்க சம்மதிக்க மாட்டார் இதை புரிந்து கொள்ளுங்கள் மாமா என்று தனது கணவன் சதீஷுக்கு புரிய வைக்க முயற்சித்தாள் ஆனாலும் சதீஷ் இதை ஏற்கவில்லை இதை பற்றி அம்மாவிடம் நான் சொன்னால் அவ்வளவுதான் மீரா நமக்கு என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா நல்ல யோசி மீரா என்று மீண்டும் மீண்டும் அவளது மனதை மாற்ற நினைத்தான் சதீஷ் மீராவும் வேறு வழி இல்லாமல் கருவை கலைக்க சம்மதம் சொன்ன பின் இந்த குழந்தையை கலைக்க போற விஷயத்த யாருக்கும் நீ சொல்ல கூடாது என்று மீராவிடம் சத்தியமும் வாங்கிக் கொள்கிறான் சதீஷ் கரு கலைப்பு மாத்திரையை மீராவுக்கு கொடுத்து கருவை கலைத்தான் அவன் கலைத்தது கருவை மட்டுமல்ல அவனது வாழ்க்கையில் நடக்க போகும் சந்தோஷத்தையும் தான் என்பதை அப்போது சதீஷ் உணரவில்லை தனது வயிற்றில் உயிர் பெற்ற முதல் குழந்தையை கலைத்து விட்டோமே என்ற எண்ணம் அதிகமாகவே மீராவை பாதித்தது தான் ஒரு கொலை குற்றவாளியே என்று மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு மனவேதனையில் கிடந்தாள் அவளை நடக்க முடியாத கோபம் வெறி எல்லாம் அவளின் ஆள் மனதில் தீயாக நின்றது அப்படியே மூன்று மாதங்கள் சென்று விட்டது பின் மீரா நினைத்தால் என்ன தான் நான் கர்ப்பம் ஆகாமல் தாம்பத்தியம் உறவில் ஈடுபட்டாலும் நமக்கே தெரியாமல் மீண்டும் குழந்தை உருவாகிவிட்டால் என்ன செய்வது அப்படி உருவாகிவிட்டாலும் நம் கணவர் மீண்டும் கருவை கலைக்க சொல்லி விடுவாரே என்ற அச்சத்தில் நிலை தடுமாறினால் ஏனெனில் குடும்ப வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு என்பது இன்றியமையாதவை அமையாதவை அந்த தாம்பத்திய உறவு நடைபெறவில்லை என்றால் கணவன் மனைவி இடையே சண்டைகளும் எதற்கெடுத்தாலும் கோபமான வார்த்தைகளும் விட்டு கொடுத்து செல்வது மன அழுத்தம் நிம்மதி சந்தோஷம் சகலமும் பறிபோகும் மொத்தத்தில் இல் நரகமாக மாறி கணவன் மனைவி பிரிய வேண்டிய நிலைக்கே எடுத்து சென்றுவிடும் அந்த அளவிற்கு கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவு பலம் பெற்றது மீரா என்னத்தான் அவளுக்கு அவளை சமாதானம் செய்து கொண்டாலும் கணவனுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ அவளுக்கு மனம் வரவில்லை சத்தீஷும் மீராவின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான் ஆனாலும் மீரா மீது சற்று கோபத்தில் இருந்தான் சிறிது காலம் தாம்பத்திய உறவு வேண்டாம் என்று சொல்லிவிடுவதுதான் நல்லது என்று மீரா தீர்மானித்தாள் அதன்படியே அவள் மனதில் நினைத்ததை சதீஷிடம் சொல்லிவிட்டார் அதற்கு சதீஷும் அவளின் மனதை புரிந்து கொண்டு மீராவின் எண்ணத்திற்கு சரி என்று தலையை குழந்தையை கலைத்த சோகத்தில் இருந்து மீராவால் வெளியேவே வர முடியவில்லை அவளின் முகம் வாடியது அம்மா மீராவின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகித்து மீராவிடம் கேட்டாள் என்ன மீரா முகம் வாடி போயிருக்கு ஏதேனும் உடல்நிலை சரியா இல்லையாமா அல்லது சதீஷ் ஏதேனும் சண்டை போட்டானா என்று கேட்டதும் மீரா பயந்து விட்டாள் பின் அதெல்லாம் ஒன்றுமில்லையாத்தை எனக்கு மாதவிடாய் அதன் வழியை என்னால் தாங்க முடியவில்லை அதனால் தான் என் முகம் இப்படி வாடி கிடக்குது என்று சொல்லி சமாளித்து விட்டாள் ஆனால் மீராவின் அத்தை விடுவதாக இல்லை மீரா எதையும் நம்மிடம் மறைக்கிறாள் அதை நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறாள் என்று நினைத்து என்னடி நீ இப்படி சொல்லிட்ட நான் உன்னை பார்த்து கொண்டுத்தான் இருக்கிறேன் நீ நீயாகவே இல்லை எதையோ பறிக்கொடுத்ததை போன்று முகத்தை வைத்திருக்கிறாய் மீரா என்றதும் மீரா பயத்தில் நடுங்கினாள் நீ ஒருவேளை கர்ப்பமாக இருக்கிறாயா அதை என்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் விழிக்கிறாயா என்றாள் அதற்கு மீரா எதையும் யோசிக்காமல் இல்லை அப்படி ஒன்றும் இல்லை அத்தை என்று சொன்னாள் ஆனாலும் மீராவின் அத்தை விடுவதாக இல்லை நீ ஏதோ மறைக்கிறாய் அது என்னவென்று தான் எனக்கு தெரியவில்லை என்றதும் மீரா பதறிக்கொண்டு இல்லை இல்லை அத்தை உண்மையாகவே மாதவிடாயின் வழி காரணமாகவே நான் இப்படி உள்ளேன் என்று சமாளித்தாள் சதீஷ் வேலையில் இருந்து வந்ததும் ஒரு இரண்டு வாரங்கள் நம் வீட்டிற்கு சென்று வரலாம் அப்போதுதான் நம் மனம் சற்று நிம்மதி பெறும் என்று தனக்கு தானே பேசிக் கொண்டிருந்தார் சதீஷ் வீட்டிற்கு வந்தான் அவனை பார்த்ததுமே கண்ணீரோடு பேச ஆரம்பித்தார் நான் என் பெற்றோர்களின் வீட்டிற்கு செல்கிறேன் இங்கேயே இருந்தால் என் முகம் என்னை காட்டி கொடுத்து மாமா என்னால் அந்த நாளை மறக்கவே முடியவில்லை இதில் வேறு காலையில் அத்தை என் முகத்தை பார்த்து சந்தேகமடைந்து ஏன் நீ இப்படி இருக்க என்று கேள்வி கேட்டார்கள் நானும் எனக்கு மாதவிடாய் என்று சொல்லி சமாளித்து விட்டேன் இனி அவர்களுக்கு என் மீதான சந்தேகம் பெரிதாகவே மாமா அவர்களை இனி என்னால் சமாளிக்க முடியாது நான் என் வீட்டிற்கு செல்கின்றேன் இரண்டு வாரம் கழித்து வருகின்றேன் என்று அழுதாள் மீரா இதை கேட்ட சதீஷ் நீ எங்கும் போகக்கூடாது கூடாது என்னோடுதான் நீ இருக்க வேண்டும் நீ இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அம்மாவுக்கு உன் மீது ஏற்பட்ட சந்தேகம் உண்மையாக போய்விடும் அப்புறம் இவர்களுக்குள் ஏதோ ஒன்று நடந்துள்ளது என்று அவர்களே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் நமக்கும் குடும்பத்திலும் தேவையில்லாமல் சண்டை வரும் என்றான் ஆனால் மீராவின் மனம் இதை ஏற்கவில்லை மீரா சதீஷிடம் மாமா என்னால் இங்கு ஒரு நொடிகூட கூட இருக்க முடியாது நான் கண்டிப்பாக போய் ஆக வேண்டும் என்னை சமாதானம் செய்யாதே என்று சொல்லிவிட்டு தனது துணி பெட்டியை எடுத்தாள் அப்போது சதீஷ் சட் என்று மீராவின் கன்னத்தில் அரைந்தான் அதில் மேலும் மீராவின் மனம் இறுகி போனது அடக்க முடியாத கோபத்தோடும் அழுகையோடும் சதீஷிடம் சண்டையிட்டார் இவர்களின் சண்டை சத்தம் அடுத்த அறையில் இருந்த சதீஷின் அம்மாவின் காதுகளில் விழ இவர்களின் அறைக்கு ஓடி வந்து கதவை தட்டினார் சதீஷ் கதவை திறந்ததும் ஏன் இப்படி சண்டை போடுறீங்க இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டார் அதற்கு மீரா சதீஷ் மீதான கோவத்தை அவளின் அம்மா மீது காண்பித்தார் இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்று முகத்தில் அடித்தார் போல் மீரா சொல்லிவிட்டார் இதை எதிர்பார்க்காத சதீஷின் அம்மா உன்னை இப்போ என் பையனுக்கு கட்டி வைத்தேன்பார் அதுதான் என் முதல் தப்பு இப்படி பஜாரி மாதிரி கத்துறாளே வாரா சதீஷ் நான் உன்னை சந்தேகப்பட்டது சரியாகத்தான் உள்ளது எதையும் மறைச்சு பேசுறீங்க என்றதும் சதீஷ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அம்மா என்றான் மீரா சத்தமாக அவர்களை இங்கிருந்து போக சொல்லுங்கள் மாமா இல்லை என்றால் நடக்கிறதே வேறே என்றால் சதீஷ் கோபத்தில் மீண்டும் மீராவை அடித்து விட்டான் அம்மாவை விட்டு தர சதீஷுக்கு மனம் வரவில்லை இதை எதிர்பார்க்காத மீரா சதீஷின் செயலுக்காகவே இனி நான் இந்த வீட்டிற்கே வரமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டே அவளின் பெற்றோர்களின் வீட்டிற்கு சென்று விட்டார் சதீஷும் மீரா போவதை கண்டுகொள்ளவில்லை திருமணமான ஆறு மாதங்களிலேயே பிரிவிற்கான முதல் அச்சாரமாக இந்த சண்டை அமைந்தது மீராவின் கோபத்தை சரியாக சதீஷ் புரிந்து கொள்ளவில்லை அவளாகத்தான் வீட்டை விட்டு போனால், அவள் போனதைப் போன்று திரும்பி வரட்டும் நான் போய் அவளை அழைத்து கொண்டு வரமாட்டேன்மா என்று அவனது அம்மாவிடம் சொன்னான் இதை சற்றும் எதிர்பார்க்காத சதீஷின் அம்மா என்னை சண்டைன்னு முதல்ல எனக்கு சொல்லு அவள் ஏன் இப்படி கோபத்தில் போகிறாள் அதற்கு சதீஷ் அது ஒன்றும் இல்லை அம்மா அவளின் அம்மாவை பார்க்க வேண்டும் என்றாள் அதற்கு நான் வரவில்லை நீ மட்டும் போய் என்றேன் அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள் அதான் நான் அடித்து விட்டேன் அம்மா என்றான் இதை கேட்ட சதீஷின் அம்மா நீ போய் அவளை அழைத்து வராதே அவளாகத்தான் நீ சென்றாள் அவளாகவே வரட்டும் எனக்கு தெரியாமல் நீ போகவே கூடாது என்றாள் சதீஷம் என்று அமைதியாக இருந்து விட்டான் கோபமாக சென்ற மீரா நினைத்தாள் நமது கணவன் நான் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார் நம்மை பார்க்க ஓடி வருவார் அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடன் என்ற எண்ணத்தில் அவளின் வீட்டிலே இருந்தார் ஏன் திடீர் என்று நம் வீட்டிற்கு தனியாக வந்து விட்டாய் ஏதாவது பிரச்சனையா மீரா எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல் என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்று மீராவின் அம்மா சொன்னார்கள் அதற்கு மீராவும் அதெல்லாம் ஒன்றுமில்லை அம்மா சற்று மாத விடாய் வழி அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை உன்னையும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது அதான் நான் வந்தேன்மா என்றாள் மீரா மற்ற விஷயங்களை மறைத்து விட்டாள் சதீஷ் வருவான் என்று எதிர்பார்த்தாள் மீரா ஆனால் அவன் வரவில்லை சரி என்று சதீஷுக்கு போன் செய்தாள் மீராவின் அழைப்பை துண்டித்துவிட்டு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினான் சதீஷ் என் பேச்சை கேட்காமல் தானே நீ சென்றாய் பின் எதற்கு எனக்கு போன் செய்கிறாய் நீ உங்கள் வீட்டிலேயே இரு நான் எதுவும் உன்னை கேட்க மாட்டேன் உனக்கு விருப்பம் வரும்போது இங்கே வா அதுவரையில் என்னிடம் பேசாதே என்று அனுப்பிவிட்டான் இதை படித்த மீரா மீண்டும் சதீஷ் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்பினார் நீங்கள் வந்து என்னை அழைத்து செல்லும் வரையில் நானும் அங்கே வரமாட்டேன் மாமா என்று திட்டிவிட்டாள் மீராவின் பதிலை பார்த்து கடுகடுத்தான் சதீஷ் பின் மீராவும் அவளின் அம்மாவிடம் சொல்லிவிட்டாள் எனக்கும் சதீஷுக்கும் சிறிய சண்டை அவரே வந்து அழைத்து போகும் வரையில் நான் இங்கே தான் இருப்பேன் என்றார் அவர்களும் உன் விருப்பம் என்றார்கள் மீரா அவர்களுக்கு ஒரே செல்ல மகள் அகையால் சலுகைகள் ஏராளம் நாட்கள் வாரம் ஆனது அப்படியே நான்கு மாதம் சென்று விட்டது கணவன் மனைவி இருவரும் விட்டுக்கொடுத்து கொடுத்து செல்ல மனம் வராமல் அவரவர்களின் குறைகளை பேசிக்கொண்டே போனார்கள் சதீஷின் அம்மா இதை இப்படியே விட்டால் வராது என்று மீராவின் வீட்டிற்கே சென்று மீராவை சமாதானம் செய்து அழைத்து சென்றாள் சதீஷ் மீரா வருவதை எதிர்பார்த்து அவளுக்கு பிடித்தமானதை செய்து வைத்தான் மீராவும் வந்துவிட்டால் இருவரும் தங்களின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக் கொண்டார்கள் இரவு ஆசையாக கட்டியணைத்தான் சதீஷ் ஆனால் மீரா எனக்கு இதில் உடன்பாடு இல்லை என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் சதீஷுக்கு கோபம் அதிகமானது நீண்ட நாட்களாகவே நாம் சரியாக பேசவில்லை நமக்குள்ளும் எதுவும் நடக்கவில்லை நீ இப்படியே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும்போது எனக்கு உன் மீது எரிச்சல் தான் வருகிறது மீரா என்று திட்டினான் அதற்கு மீரா கோபப்படாமல் அது இல்லை மாமா முதலில் மனம் விட்டு பேசுங்கள் நான் இப்போது உங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகளையே தவிர எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் மாமா என்றார் அதற்கு சதீஷ் வெடிக்கென்ன உன்னை போய் தொட்டேன் பாரு என செருப்பாலே அடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான் அதன்பின் மீரா மிகுந்த மன வேதனை பட்டாள் மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள் மீரா அவளின் அத்தையின் அறையில் படுக்க ஆரம்பித்தார் மீராவின் இந்த செயலை பார்த்து சதீஷ் மீராவை வெறுக்க தொடங்கிவிட்டான் இப்படியே ஒரு ஆண்டு சென்றது அவர்களது திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை ஒரே வீட்டில் தனித்தனியாக இருந்தார்கள் என் மனதை அவர் புரிந்து கொள்ளவில்லை அவள் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறைகளை பற்றி பேசிய அவர்களுக்குள் நீண்ட இடைவேளை வந்துவிட்டது சதீஷின் திடீர் என்று தன் அறையில் படிக்கிறாள் என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் தனித்தனியாக படுத்துக் கொள்கிறார்களோ என்று நினைத்து அமைதியாக எதையும் கண்டு கொள்ளாமல் விட்டார் அதன் விளைவாக சதீஷ் மீரா இருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது இப்படி மனதில் ரகசியமாக வைத்து மற்றவர்கள் செய்கிறார்கள் திருமணம் என்று நடந்துவிட்டால் போதும் ஆண்களை விட பெண்களை மட்டுமே இந்த சமுதாயம் உற்று பார்க்கும் வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமாக ஈருடன் ஓர் உயிர் என்று நினைக்க வேண்டும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும் முடிந்த வரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள் அது வாழ்க்கையை அழித்துவிடும் கணவன் மனைவி இருவருக்கும் நடுவே சண்டை வந்தால் முதலில் நன்றாக மனம் விட்டு பேசுங்கள் எதற்கு கோபம் வந்தது யார் மீது தவறுள்ளது என்று பின் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேளுங்கள் எல்லாவற்றையும் பகிருங்கள் கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள் முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும் நன்றி